வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் டிஎன்பிசியில் அப்டேட் பண்ண புது குரூப் ஃபோர் சிலபஸ் படி நம்ம சேனலில் ஃப்ரீயாக கிளாஸஸும் டெஸ்ட் சீரீஸும் கண்டக்ட் பண்ணிட்டு வரோம் ஓகேங்களா இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா இன்றைக்கி வீடியோவில் தமிழில் கடைசி யூனிட் ஓகேங்களா கடைசி அலகில் இருக்கிற திருக்குறளில் ஒரு இருபது அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க ஆல்ரெடி ஒரு அதிகாரம் பார்த்துருக்கோம் இது ரெண்டாவது அதிகாரம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அதிகாரம் பொறையுடைமை ஓகேங்களா பொறையுடைமை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம் பிறர் செய்யும் துன்பங்களை பொறுத்தல் பொறவுடைமைனா என்ன நமக்கு ஒருத்தவங்க துன்பத்தை கொடுத்தாலும் அந்த துன்பத்தை நம்ம பொறுத்து கொள்வது தான் பொறையுடைமை ஓகேங்களா திருக்குறளில் இது ரெண்டாவது அதிகாரம் நமக்கு ஒரு இருபது அதிகாரங்கள் கொடுத்துருக்காங்க அதில் ரெண்டாவது அதிகாரமாக கொடுக்கப்பட்டுள்ள இல்லை பொறையுடைமை தான் பார்க்க போகிறோம் இது ஸ்கூல் புக்கில் இருக்கிற கண்டென்ட் தான் ஓகேங்களா திருக்குறள் பொருள் ஏன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் புத்தகத்தின் அடிப்படையில் தான் கேள்விகள் இடம்பெறும் அதனால் நம்ம புக்கில் எந்தெந்த அதிகாரம்லாம் இருக்கும் மேக்ஸிமம் எல்லா அதிகாரமும் இருக்குது அதுக்கான பொருளை ஓகேங்களா சொற்பொருளோடு சேர்த்து நம்ம ஸ்கூல் புக் கண்டென்ட்டை தான் பார்க்க போகிறோம் ஓகேங்களா உங்களுக்கு புரியணுமேனு சொல்லிட்டு எளிதாக புரியணுமேன்ட்டு கூகுளில் இருந்து சில டயக்ராம்ஸ் ஓகேங்களா ஒவ்வொரு திருக்குறளுக்கும் ஈஸியாக புரியணுன்றதுக்காக டயக்ராம்ஸ் இருக்குது ஓகேங்களா பார்த்துடலாங்களா இன்னைக்கு பார்க்க போகிற அதிகாரம் பொறையுடைமை ஓகேங்களா பொறையுடைமைன்னா என்ன பிறர் நமக்கு செய்யும் துன்பங்களை பொறுத்து கொள்ளுதல் நமக்கு ஒருத்தவங்க துன்பம் செஞ்சாலும் அதை பொறுத்துக்கணும் ஓகேங்களா ஃபஸ்ட் திருக்குறள் பாருங்க அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை மேக்சிமம் எல்லாருக்குமே இந்த திருக்குறள் தெரிஞ்சிருக்கும் இதோட பொருளும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் ஓகேங்களா நம்மை நிலமானது என்ன பண்ணோம் தன்னை தோண்டுபவரையும் தாங்குவது போல நம்மை இழிவுபடுத்துபவரையும் நாம் பொறுத்துக்கொள்வதே சிறந்த பண்பு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு டயக்ராமில் பாருங்க ஒருத்தர் நிலத்தை தோன்றுறாரு ஓகேங்களா அப்படி தோண்டும் போது நிலம் என்ன பண்ணுது அமைதியாக தான் இருக்கு ஓகேங்களா அது போல் நம்மளும் பொறுமையா இருக்கணும் அப்படின்றது தான் இந்த குரல் மென்ஷன் பண்ணுது இங்கே இயேசுநாதர் இருக்காரு ஓகேங்களா அவர் பொறுமைக்கு பெயர் பெற்றவர் ஓகேங்களா மற்றவங்க செஞ்ச துன்பத்தையும் பொறுத்து கொண்டிருந்தவர் அதனால் இதையும் அதையே லிங்க் பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த டயக்ராம் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க மேக்சிமம் இந்த திருக்குறள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை நிலமானது தன்னை தோண்டுபவரையும் தாங்குவது போல தம்மை இழிவுபடுத்துவரையும் நாம் பொறுத்து கொள்ள வேண்டும் அப்படி பொறுத்துக்கொள்வது தான் சிறந்த பண்பு ரசொற்பொருள் பார்த்துடலாங்களா அகழ்வாரை அகழ்வாரைனா தோண்டுபவரை ஓகேங்களா நிலத்தை தோண்டுபவரை அகழ்வாரைனா தோண்டுபவரை யாரு இல்லை இழிவுபடுத்துவோர் என்ன சொல்வாங்க மூணே மூணு சொற்பொருள் தான் அகழ்வாரைனா தோண்டுபவரை இகழ்வார்னா இழிவுபடுத்துவோர் தலைனா சிறந்த ஓகேங்களா அடுத்ததாக குறிப்பு நிறைய பேர் இலக்கண குறிப்பு இப்போ சொல்லிடுங்க சார் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க இதையும் சேர்த்தே பார்த்துலாம் பொருத்தல் லாஸ்ட்டில் தல்லில் முடிஞ்சிருக்குங்களா கை வைப்பை இந்த மாதிரி விகுதியெல்லாம் முடிஞ்சால் அது தொழில் பெயர் ஓகேங்களா இப்படி தள்ளில் முடிஞ்சிருக்கு அதனால் இது பெயர் அகழ்வார் இகழ்வார் லாஸ்டில் இந்த அகழ்வார் இகழ்வார் பொருத்தோர் இந்த மாதிரிலாம் வந்தால் பெரும்பாலும் அதுக்கு வினையாளனையும் பெயர் தான் இருக்கும் ஓகேங்களா வினையாளனம் பெயருக்கு நம்ம இன்னும் கிளாஸ் போடல சீக்கிரத்தில் வீடியோ வரும் ஓகேங்களா குறிப்பு என்னென்ன பார்த்தோம் பொருத்தல் அப்படின்னா தொழிற்பெயர் அகழ்வார் இகழ்வார்க்கு வினையாளனும் பெயர் இல்லை இந்த திருக்குறளில் ஒரு அணி இருக்குது என்ன அணின்னு பார்த்தோன்னா அணி ஓமை அணின்னு என்ன சொல்லுவோன்னா போல புறைய ஓகேங்களா இந்த மாதிரி ஓமை உருப்புகள் வெளிப்படையாக வந்தால் அது அணி ஓகேங்களா போல என்ற ஊம உருப்பு இதில் வெளிப்படையாக வந்திருக்கும் ஓகேங்களா அகழ்வாரை தாங்கும் நிலம் போல வந்திருக்குங்களா இப்படி போல நீங்கள் வந்திருக்கிறதால இது அணி ஓகேங்களா என்னென்னு சொல்கிறோம் ஓமையணி ஓகேங்களா அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தமிழீழ்புருத்தல் தலை என்ன அணி ஓம அணி ஏன் ஓம அணின்னு சொல்றேன்னா இங்கே போல அப்படின்ற ஊமஉறுவு வெளிப்படையாக வந்துள்ளது ஓகேங்களா இது மட்டும் ஊம உறுப்பில் நிறைய ஊம உருவங்கள் இருக்குது ஓகேங்களா அதனால் நம்ம அடுத்தடுத்த கிளாஸில் பார்க்கலாம் அடுத்த திருக்குறள் பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று ஓகேங்களா பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று பாருங்க பிறர் செய்யும் துன்பத்தையும் பிறர் செய்யும் துன்பத்தை ஒருவர் பொறுத்து கொள்ளுதல் சிறந்ததுங்களா மற்றவங்க செய்யற துன்பத்தை மற்றவங்க கொடுக்குற கஷ்டத்தை நம்ம பொறுத்துக்கிறது சிறந்தது அதனை விட சிறந்தது ஒன்று இருக்குது அது என்னன்னா அந்த துன்பத்தை அந்த கஷ்டத்தை நம்ம மறந்துடணும் ஓகேங்களா ப்ராக்டிக்கலி இது இம்பாசிபிள் தான் ஓகேங்களா நம்மளால் மற்றவங்க செஞ்ச நமக்கு செஞ்ச துன்பத்தை நம்மளால் மறக்க முடியாது ப்ராக்டிக்கலாக பட் திருவள்ளுவர் அவரோட கருத்துப்படி இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு என்னென்னா பிறர் செய்யும் துன்பத்தை ஒருவர் பொறுத்து கொள்ளுதல் சிறந்ததுங்களா ஒருத்தவங்க நமக்கு துன்பம் கொடுக்குறாங்கன்னா அதை நம்ம பொறுத்துக்கிறது சிறந்தது அதை விட சிறந்தது எதுனா அதை மறந்து விடுதல் ஓகேங்களா ஞாபகம் வச்சுக்கோங்க பொருள் இங்கே பாருங்கள் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு ஒரு பெண்ணை கட்டி வச்சு அடிக்கிறார் ஓகேங்களா இங்கே ஒருத்தர் என்ன பண்ணுறாரு கை கட்டி நிற்கிறாரு அப்புறம் என்ன ஆகுது இவர் பொறுத்துட்டு இருக்காரு அதுக்கு அடுத்ததா இவர் ஏதோ பண்ணுறாரு அதை வந்து மறந்துட்டு இவர் சகஜமாக பேசுறார் போல் ஓகேங்களா அதாவது பிற செய்யும் துன்பத்தை பொறுத்து கொள்ளுதல் சிறந்தது ஓகேங்களா துன்பத்தை பொறு துன்பத்தை பார்த்துட்டு இவர் இருக்காரு அது சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க ஓகேங்களா பொறுத்து கொள்ளுதல் சிறந்தது அதனை விட சிறந்தது சகஜமாக அந்த துன்பத்தை மறந்து விடுதல் இது இந்த டைக்ராம் பார்த்தா அப்படி தான் இருக்குது ஓகேங்களா திருக்கு திருவள்ளுவரோட கருத்துப்படி என்ன பிறர் செய்யும் துன்பத்தை ஒருவர் பொறுத்து கொள்ளுதல் சிறந்தது அதனை விட சிறந்தது என்னன்னா அந்த துன்பத்தையே நம்ம மறந்துடணுமா ஓகேங்களா இது ப்ராக்டிக்கலி கொஞ்சம் இம்பாசிபிள் தான் ஓகேங்களா இருந்தாலும் நமக்கு எக்ஸாமில் மார்க் வேணும்னா இந்த பொருள் நமக்கு தெரிஞ்சுதான் இருக்கணும் ஓகேங்களா பிறர் செய்யும் துன்பத்தை ஒருவர் பொறுத்து கொள்ளுதல் சிறந்தது அதனை விட சிறந்தது அத்துன்பத்தை மறந்து விடுதல் சொற்பொருள் பார்த்துடலாங்களா பொருத்தல் பொருத்தல்னா பொறுத்து கொள்ளுதல் பொறுத்தல்னா என்ன பொறுத்து கொள்ளுதல் இறப்பினை இறப்பினா பிற செய்த துன்பத்தை இங்கே குரலில் வருதுங்களா இறப்பினை இந்த இறப்பினைனா என்ன பிற செய்யும் துன்பத்தை தான் என்னன்னு சொல்கிறாங்க இறப்பினை ஓகேங்களா அடுத்ததாக இலக்கண குறிப்பு மரத்தல் பொருத்தல் ஆல்ரெடி நம்ம சொன்னோம் தல் அல் இதெல்லாம் வந்தாலும் என்ன வரும் அம்மை கை வைப்பை இந்த மாதிரி நிறைய இருக்கும் தல் தான் மேக்ஸிமம் வரும் தள்ளு அல் தான் தான் மேக்சிமம் வரும் லாஸ்ட்டில் தல்லில் முடிஞ்சிருக்கு அதனால் அது தொழிற்பெயர் அடுத்ததாக பாருங்கள் நன்றி நன்று சாரி நன்று நன்று என்ன வினைமுற்று வினைமுற்றிலும் குறிப்பு வினைமுற்று ஓகேங்களா என்ன வினைமுற்று குறிப்பு வினைமுற்று தெரிநிலை வினைமுற்று குறிப்பு வினைமுற்றுன்னு ரெண்டு இருக்கு ஓகேங்களா சிம்பிளா எப்படி சொல்லலாம்னா காலத்தை காட்டாம காலத்தை காட்டினா அது தெரிநிலை ஓகேங்களா காலத்தை வெளிப்படையா காட்டினா அது தெரிநிலை காலத்தை காட்டாம பண்பை மட்டும் காட்டினா அது குறிப்பு ஓகேங்களா இது நன்றுன்றது எந்த காலத்தையும் குறிப்பிடல ஓகேங்களா நன்று அப்படின்றது எந்த காலமும் அதில் குறிப்பிடப்படல நன்றுன்ற பண்பு மட்டும்தான் குறிப்பிடப்படுது அப்படி பண்பை மட்டும் காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பை வெளிப்படையாக காட்டினா அது குறிப்பு வினைமுற்று ஓகேங்களா இலக்கண குறிப்பும் பார்த்தாச்சு திருக்குறள் பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதிகம் நன்று ஓகேங்களா அடுத்த குரல் இன்மையுள் இன்மை இருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை எங்களா பொறைன்னா என்ன பொறுமையாக இருக்கிறது தான் பொறை ஓகேங்களா பொருள் பார்த்துலாம் விருந்தினரை வரவேற்க இயலாத சு இயலாத தவிர்க்கும் நிலை ஒருத்தவங்க இப்போ நம்ம வீட்டுக்கு ரிலேட்டிவ் வராங்கன்னா அவங்கள வரவேற்பு உபசரிக்க இயலாத நிலை வறுமையிலே கொடி கொடிய வறுமை தான் ஓகேங்களா நம்மளால் எதுவும் பண்ண முடியலன்றது வறுமையில் பெரிய வறுமை தான் அது போல் அந்த வறுமை எப்படி துன்பத்தை தருமோ அது போல் அறிவற்றவர் செய்யும் தீங்குகள் ஓகேங்களா அந்த வறுமை நமக்கு வறுமையில் பெரிய எதுனா விருந்தினரை வரவேற்று உபசரிக்க இயலாமை ஓகேங்களா நம்ம வீட்டுக்கு வர ரிலேட்டிவ்ஸை நம்மளால் உபசரிக்க முடியலன்னா அதுதான் வறுமையில் பெரிய வறுமை அது போல அறிவற்றவர் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல் தான் வலிமையுள் சிறந்த வலிமை ஓகேங்களா மற்றவங்க செய்யற தீங்கை ஓகேங்களா தீமையை நம்ம பொறுத்து தான் வலிமையுள் சிறந்த வலிமை ஓகேங்களா இங்க பாருங்க ஒருத்தர் என்ன பண்றாரு இவருக்கு ஏதோ தீமை செய்கிறாரு போல அதுக்கடுத்தது இவர் தீமையை மறந்துட்டு நார்மலாக இருக்கார் ஓகேங்களா அந்த தீமையை பொறுத்து கொள்ளுதல் தான் வலி வலிமையில் சிறந்த வலிமை அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்க திருவள்ளுவர் இன்மையில் இன்மை வருந்தோரால் வன்மையில் வன்மை மடவார் பொறை ஓகேங்களா டயக்ராம் பார்த்துக்கோங்க பட் ஒரு சில டயக்ராம்ஸ் கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்குது ஓகேங்களா சொற்பொருள் பார்த்துடலாம் சொற்பொருள் இன்மை இன்மைனா என்ன வறுமை இன்மைனா வறுமை ஓரால் ஓரால்னா தவிர்த்தல் ஓகேங்களா மடவார் அறிவற்றவர் மடவார்னா என்ன அறிவற்றவர் ஞாபகம் வச்சுக்கோங்க மடவார் அறிவற்றவர் அடுத்ததா இலக்கண குறிப்பு விருந்து விருந்துனா என்ன பண்பாகுபெயர் ஓகேங்களா பெயர் ஓரல் நம்ம சொல்லியிருந்தோம் ஓரால் ஓகேங்களா தல்லு அல் அதெல்லாம் வரும் ஓகேங்களா ஓரால் பொறை ஐ ஓகேங்களா தல் அது தல்லல் அம்மை கை இதெல்லாம் வரும் ஓகேங்களா இதெல்லாம் தான் தொழில் பெயர்களோட விகுதிகள் அது ஓரால் பொரை இதெல்லாம் எதில் வரும் தொழிற்பயர்களில் வரும் ஓகேங்களா அப்போது ஓரால் பொறை இது தொழிற்பயர் அடுத்ததாக இதில் பாருங்கள் எடுத்துக்காட்டு ஊமையணி இந்த திருக்குறளுக்கு என்ன சொல்லியிருக்காங்க எடுத்துக்காட்டு ஓமயணி அது என்ன எடுத்துக்காட்டு ஊமயணி நம்ம ஓம உருபான போல ஓகேங்களா அகழ்வாரை தாங்கும் அகழ்வாரை பாங்கும் தாங்கும் நிலம் போல குரலில் என்ற ஊம உறுப்பு வெளிப்படையாக வந்துச்சு ஓகேங்களா ஆனால் இந்த திருக்குறளில் பாருங்கள் அப்படி ஊம உறுப்பு வெளிப்படையாக வரலை ஆனால் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள் இங்கே பொருள் அது போல விருந்து நிறைய வரவேற்க இயலாத நிலைமை வலிமையில் வறுமையில் கொடிய வறுமைன்னு சொல்லிட்டாங்க அது போல ஓகேங்களா அந்த ஊம உறுப்பு இங்கே பொருளில் வந்திருக்கு ஆனால் இந்த திருக்குறளில் எங்கேயுமே இல்லை ஆனால் திருக்குறளோட பொருள் படி பார்த்தோன்னா போல அப்படின்ற கம்பேரட்சி கம்பேரிசன் இருக்குது ஓகேங்களா கம்பாரிசன் இருக்குது அதனால் இப்படி ஊம உறுப்பு மறைந்து வந்தால் அது வந்து எடுத்துக்காட்டு ஓமையணி இல்லை ஊமையணினா ஊமருவு வெளிப்படையாக வந்தால் அது ஊமயணி இப்படி மறைந்து வந்தால் இல்லை மறைந்து வந்தால் அது எடுத்துக்காட்டு ஊமயணி இந்த திருக்குறளில் போலன்ற ஊம இல்லை ஓகேங்களா நீங்கள் பாருங்கள் இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார்புறை இதில் போல புறைய இந்த மாதிரி எந்த ஊம இல்லை ஆனால் பொருள் படி பார்த்தோன்னா நமக்கு போலன்ற ஊம உறுப்பு மறைஞ்சு வந்திருக்கு அப்போது இப்படி மறைஞ்சு ஊம உறுப்பு மறைந்து வந்தால் அதுதான் எடுத்துக்காட்டு ஊமை அணி ஓகேங்களா அப்போ இந்த திருக்குறளில் பயின்று வந்துள்ள அணி அது எடுத்துக்காட்டு ஊமை அணி இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை ஓகேங்களா அடுத்த திருக்குறள் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் ஓகேங்களா நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காது இருக்க வேண்டுமானால் பொறுமையை நாம் போற்றி கடைபிடிக்க வேண்டும் ஓகேங்களா நற்குணங்கள் நம்மளை விட்டு நீங்காமல் இருக்கணும்னா நம்ம பொறுமையாதான் அங்கே பொறுமையை கடைபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ஓகேங்களா இந்த டைகிராமில் என்ன சொல்ல வராங்கன்னு புரியல இவர் ஏதோ ஆசிர்வதிக்கிற மாதிரி இருக்குது பட் வேறு எதுவும் தெரியல ஓகேங்களா நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காது இருக்க வேண்டுமானால் பொறுமையை நாம் கடைபிடித்தல் வேண்டும் ஓகேங்களா ஒரு சில டைகிராம் நமக்கு பொருள் விலங்களை உங்களுக்கு புரிஞ்ச கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஓகேங்களா நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காது இருக்க வேண்டுமானால் பொறுமையை நாம் போற்றி கடைப்பிடித்தல் வேண்டும் எந்த திருக்குறள் நிறையுடைமை நீங்காமை வேண்டி பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் ஓகேங்களா சொற்பொருள் என்ன நிறைனா சால்பு நிறைனா என்ன சால்பு அடுத்ததா இலக்கண குறிப்பு வந்துன்னா நீங்காமை பாருங்க நீங்காமை தொழிற்பெயர் ஓகேங்களா தல்லல்லம் ஐ வருதுங்களா நீங்காமை விகுதி ஐயில முடியுது மை ஓகேங்களா ஐயில முடியுதுங்களா இப்படி ஐயில முடியுது அது தொழிற்பயர் ஓகேங்களா நார்மலாக தொழிற்பயர் ஆனால் இங்கே பாருங்கள் நீங்காமை அப்படின்னு எதிர்மறையாக சொல்லியிருக்காங்க ஓகேங்களா நீங்குதல்னு சொல்லியிருந்தால் பரவாயில்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க நீங்காமை அப்போ நீங்காமை என்பது எதிர்மறையான தொழிற்பெயர் இது தொழிற்பயர் பேசிக்கலி தொழிற்பெயர் ஆனால் நீங்காமை நீங்குதல்னு சொல்லியிருக்கலாம் ஆனால் நீங்காமை அப்படின்னு சொன்னதால் இது எதிர்மறையாக இருக்கிறதால எதிர்மறை தொழிற்பெயர் ஓகேங்களா அடுத்ததா போற்றி இது நமக்கு எல்லாருக்கும் தெரியும் ஈ வினையச்சம் ஆம்ல முடிஞ்சா பெயரச்சம் இதுதான் காமனான ஆ உம்ல முடிஞ்சா பெயரச்சம் அச்சம் போற்றி ஈ ஊல முடிஞ்சா அது வினையச்சம் ஓகேங்களா அப்ப ரீல முடிஞ்சிருக்கு ஈல அப்ப இது வினையச்சம் இப்ப நம்ம பார்த்த இந்த நாலு குரல் இந்த நாலு குரட்பாட்களும் குரட்பாவும் என்ன சொல்லுதுன்னா பொறுமையோட சிறப்ப சொல்லுது பொறுமையின் சிறப்பினை எந்த திருக்குறள் சொல்லுது நான்கு திருக்குறள் என்னென்ன நிறையுடைமை நீங்காமை வேண்டி பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் அடுத்த திருக்குறள் இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை அடுத்த திருக்குறள் பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை இந்த நாலு திருக்குறளும் என்ன சொல்லுதுன்னா நாலு குரட்பாவும் பொறுமையோட சிறப்பினை கூறுகின்றன ஓகேங்களா அடுத்ததான் ஐந்தாவது குரல் பொருத்தாறை ஒன்றாக வையாரே வைப்பர் பொருத்தாறை பொன் போர் பொதிந்து ஓகேங்களா பொருள் என்னன்னா பிறசையும் தீங்கினை பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவரை சான்றோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார் நம்ம ஒருத்தர் தப்பு செய்கிறாங்கன்னா உடனே நம்ம தண்டிச்சுட்டோம்னா சான்றோர் அவங்கள ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டாங்க ஆனால் பொறுத்து கொள்பவரை பொன்போல் பதிந்து மனதுக்குள் வைத்து கொள்வர் ஓகேங்களா அதனால யாருன்னா தீங்கு செஞ்சால் நீங்களும் பொறுத்து போகணும் ஓகேங்களா இந்த குரட்பாகல சொல்ல வர கருத்து அதுதான் ஓகேங்களா இங்கே பாருங்க இவர் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு கையில் எதை வச்சிட்டு இருக்காரு இவர் பொறுத்து போகிறார் போல் ஓகேங்களா பொறுத்து போகிறார் ஓகேங்களா அப்படி பிற செய்யும் தீங்கினை பொறுத்து கொள்ளாமல் தண்டி போகிறார் இவர் தண்டிக்கிறாரு இவரை சான்றோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார் ஆனால் பொறுமையாக இருக்கிற இவரை சான்றோர் பொறுத்து பொன் போல் மனதுக்குள்ள வைத்துக்கொள்வர் ஓகேங்களா திருக்குறள் ஒரு தாரை ஒன்றாக வைப்பர் பொருத்தாறை பொன் போர் பொதிந்து சொற்பொருள் ஒரு தாரை ஒரு தாரைனா தண்டித்தவரை ஒரு தாரைனா தண்டித்தவரை ஒன்றாக ஒரு பொருட்டாக பொதிந்து வைப்பர் மனதுக்குள் வைத்து கொள்வர் பொன் போர் பொதிந்து அப்ப இந்த பொதிந்துனா என்ன மனதுக்குள் வைத்து கொள்வர் ஓகேங்களா இலக்கண குறிப்பு ஒரு தார் ஓகேங்களா லாஸ்ட்ல மேக்ஸிமம் இந்த இரு இதெல்லாம் வந்தாலே பொருத்தார் ஒருத்தார் இந்த மாதிரி முடிஞ்சாலே விகுதியில் முடிஞ்சாலே அது வினையாளனையும் பெயராக தான் இருக்கும் இங்கே பாருங்கள் பொதிந்து ஊவில் முடிஞ்சிருக்குங்களா ஈ ஊவில் முடிஞ்சால் என்ன வினை எச்சம் ஓகேங்களா வினை எச்சம் அவ்வளோதான் ஓகேங்களா ஒருத்தாரை ஒன்றாக வெய்யாரை வைப்பர் ஒருத்தாரை பொன்போர் பொதிந்து ஓகேங்களா அடுத்த திருக்குறள் பொருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் ஓகேங்களா பிற தீமைகளை பொறுத்து கொள்ளாது தண்டித்தவருக்கு அன்று ஒரு நாள் மட்டுமே இன்பம் கிட்டும் ஓகேங்களா ஒருத்தர் ஏதோ ஒரு தீமை செய்கிறாரு அன்னைக்கே நம்ம அதுக்கு தண்டனை கொடுத்துட்டுனா அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இன்பம் அதனை பொறுத்து கொண்டவரின் புகழ் உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்குமா அப்போது தப்பு செஞ்சா உடனே தண்டிச்சுட்டா சான்றோர் இதுக்கு முன்னாடி குரல் என்ன பார்த்தோம் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டாங்க கொள்பவரை பொன் போல மனதுக்குள்ள வைத்து கொள்வாங்க அப்படின்னு பார்த்தோம் இந்த திருக்குறளை பிற செய்யும் தீமைகளை பொறுத்து கொள்ளாது தண்டிப்பவருக்கு அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இன்பம் ஆனா பொறுத்து கொள்பவரை உலகம் உள்ளவரையும் அவரோட புகழ் வந்து உலகம் உள்ளவரையும் நிற்கும் இல்லை கிட்டத்தட்ட சேம் மீனிங் தான் ஓகேங்களா இங்க பாருங்க டயக்ராமில் என்ன சொல்லுவாங்கன்னா பிற செய்யும் தீமையை பொறுத்து கொள்ளாம தண்டிச்சிடறாங்க விலங்கெல்லாம் கையை கட்டி வச்சிருக்காங்க இப்படி தண்டிப்பு அவங்களுக்கு தண்டித்தவங்களுக்கு ஒரு நாள் மட்டும்தான் இன்பம் ஆனால் அதை பொறுத்து கொண்ட இவருக்கு என்னன்னு பார்த்தோன்னா உலகம் உள்ள வரை அவரோட புகழ் நிலைத்து நிற்கும் ஓகேங்களா சொற்பொருள் பொன்றும் துணையும் அப்படின்னா என்னன்னா உலகம் உள்ள வரை இதில் பொன்றும் துணையுன்னால் என்ன உலகம் உள்ள வரை அப்படின்னு பொருள்படும் அடுத்ததாக இலக்கண குறிப்பு பாருங்கள் ஒரு தார் பொருத்தால் நம்ம ஆல்ரெடி சொன்னதெல்லாம் லாஸ்ட்லே இல்லை தார் பொருத்தால் இந்த மாதிரி எது வந்தாலும் சரி அது மேக்சிமம் வினையாளனையும் பெயராக தான் இருக்கும் அப்போ ஒரு தார் பொறுத்தார் ஓகேங்களா சேர்ந்தோர் இந்த மாதிரி லாஸ்ட்ல இருளில் விகி முடிகிற மேக்சிமமான விகுதிகள் இருதில் முடியுது எல்லாமே வினையாளனையும் பெயராக தான் இருக்கும் ஓகேங்களா அப்போது இதுக்கே இலக்கண குறிப்பு விளையா வினையாளனையும் பெயர் திருக்குறள் ஒரு ஒரு நாளை இன்பம் பொருத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் ஓகேங்களா அடுத்த திருக்குறள் திற நல்ல தற்பிற செய்யணும் நோன் வந்து அறநல்ல செய்யாமை நன்று ஓகேங்களா செய்யத்தகாத துன்பங்களை பிறர் நமக்கு செய்தாலும் அத்துன்பத்திற்கு வருந்தி அறத்திற்கு மாறான செயல்களை அவருக்கு செய்யாதிருத்தல் நல்லது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல கருத்து உள்ள திருக்குறள் ஓகேங்களா மற்றவங்க நமக்கு என்னதான் தப்பு செஞ்சாலும் அந்த தப்பு அவங்க நமக்கு தப்பு செஞ்சுட்டாங்களேன்னு சொல்லிட்டு நம்ம அதே தப்பு மற்றவங்களுக்கு செய்யக்கூடாது ஓகேங்களா செய்யத்தகாத துன்பங்களை பிறர் தனக்கு செய்தாலும் அந்த துன்பத்திற்கு வருந்தி ஓகேங்களா நமக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்மளும் இன்னொருத்தவங்களுக்கு அதே தப்பை பண்ணிடக்கூடாது ஓகேங்களா அறத்துக்கு மாறான செயல்களை அவருக்கு செய்யாது இருக்கல் நல்லது ஓகேங்களா செய்யத்தகாத துன்பத்த செயல்களை பிற தனக்கு செய்தாலும் தான் அத்துன்பத்திற்கு வருந்தி அறத்திற்கு மாறான ஓகேங்களா அந்த துன்பத்திற்கு வருந்தி நீங்க என்ன பண்ணக்கூடாது அறத்துக்கு மாறான நம்மளுக்கு இப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்மளும் அதே மாதிரி தப்பை பண்ணிடக்கூடாது அறத்துக்கு மாறான செயல்களை அவருக்கு செய்யாது நல்லது ஓகேங்களா அவருக்கே செய்யாதிருதல் நல்லதுன்னு கொடுத்துருக்காங்க ஓகேங்களா இவர் ஏதோ அறத்துக்கு மாறான செயல் செய்கிறாரு அதுக்கு வருந்தி நீங்களும் அதே மாதிரி செயலை செய்திடக்கூடாது ஓகேங்களா அப்படி செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது ஓகேங்களா திறனல்ல தற்பிற செய்யணும் நோன் வந்து அறநல்ல செய்யாமை நன்று அடுத்த சொற்பொருள் ஓகேங்களா திறனல்ல திறனல்ல எங்கள் கைஃபோன் செய்ய திருநள்ளன்னா செய்யத்தகாத செய்ய தகாத நோனொந்து துன்பத்துக்கு வருந்தி நோனொந்துன்னா என்ன துன்பத்துக்கு வருந்தி ஓகேங்களா அடுத்ததாக இலக்கண குறிப்பு தற்பிரர் அது என்ன ஏழாம் வேற்றுமை தொகை அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா ஒன்றும் இல்லை அது நம்ம வேற்றுமைக்கு தனியாக கிளாஸ் பார்க்கும்போது பார்க்கலாம் ஏழாம் வேற்றுமைனா வேற்றுமைக்குன்னு சில உறுப்புகள் இருக்கு என்னன்னா ஐ கூ இன் அது கண் விழின்னு வரும் ஓகேங்களா அதெல்லாம் நம்ம பின்னாடி பார்ப்போம் தனியாக ஒரு நாள் வேற்றுமை போலி ஓகேங்களா இதெல்லாம் தனியாக ஒரு நாள் கிளாஸ் பார்க்கலாம் ஓகேங்களா தற்பிரர் தற்பிரர்னால் இப்போதைக்கு ஜஸ்ட் இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க ஏன்னா கிளாஸ் எடுத்தால் பெருசாக போகும் ஏற்றுமை தற்பிரர் அப்படின்னா என்னென்னா ஏழாம் ஏற்றுமை தொகை ஓகேங்களா அடுத்ததா செய்யணும் செய்யணும்னா என்ன இழிவு சிறப்புமை இது சிறப்புமை தான் ஆனால் செய்யணும்ன்றது என்னென்னா இழிவு சிறப்புமை ஓகேங்களா நொந்து ஆல்ரெடி நம்ம இதை இதே மாதிரி பார்த்தோம் ஊழ முடிஞ்சிருக்கு நொந்துனால் என்ன ஈ ஊழ முடிஞ்சால் வினையச்சம் அரண் திறன் ஓகேங்களா அரண் திறன்னா இதை நம்ம ஈற்றுப்போலின்னு சொல்லுவோம் ஏன்னா இதை அறம்னு எழுதலாம் திறம்னு எழுதலாம் ஓகேங்களா அதனால் இடையில் இருக்கிற எழுத்தை மாற்றி நம்ம எழுதுனா பொருள் வேறுபடும் ஓகேங்களா அதனால் என்ன சொல்லுவாங்கன்னா இதை ஈற்றுப்போலி லாஸ்டில் இருக்கிற எழுத்துக்களை மாறி இருக்குது அதனால் என்னென்னா மாற்றிக்கலாம் ஓகேங்களா அரனுக்கு இதில் அறம்னு போடலாம் ஓகேங்களா கிட்டத்தட்ட சேம் பொருள் தான் தரும் திறம் ஓகேங்களா திறம் திறன் ஓகேங்களா எல்லாம் கிட்டத்தட்ட சேம் பொருள் தரும் இப்படி இருக்கிறது என்னன்னு சொல்லுவோம்னா ஈற்றுப்போலிகள் அப்படின்னு சொல்லுவோம் ஓகேங்களா நம்ம போலியும் வேற்றுமையும் மட்டும் தனியாக ஒரு கிளாஸே பார்க்கலாம் ஓகேங்களா வேற்றுமையும் ஈற்று போலிகளையும் ஓகேங்களா இப்போதைக்கு ஜஸ்ட் இதை தெரிஞ்சுக்கோங்க தற்பிறைனா ஏழாம் ஏழாம் வேற்றுமை தொகை செய்யணும் இழிவு சிறப்புமை நொந்து வினையச்சம் ஈற்று ஈற்றுப்போலிகள் ங்களா திருக்குறள் திறனல்ல தற்பிர செய்யணும் நோன் வந்து அரணம் அறநல்ல செய்யாமை நன்று ஓகேங்களா அடுத்த திருக்குறள் மிகுதியான் மிக்கவை செய்தாரை தன் தகுதியான் வென்று விடல் ஓகேங்களா செருக்கினால் தீமை செய்தவரையும் தத்தம் பொறுமையினால் வெற்றி கொள்ளல் வேண்டும் ஓகேங்களா திமுறா ஒருத்தவங்க தீமை செஞ்சுறாங்கன்னு வச்சுக்கோங்க செருக்கால ஓகேங்களா செருக்கால் ஒருத்தவங்க தீமை செய்தவரையும் நம்ம என்ன பண்ணோம் பொறுமையால் அவங்கள வெற்றி கொள்ளல் வேண்டும் ஓகேங்களா இது டயக்ராம் என்ன சொல்லியிருக்காங்க இது என்ன சொல்லியிருக்காங்கன்னு எனக்கு விளங்கலை உங்களுக்கு தெரிஞ்ச கீழே கமெண்ட்ல சொல்லுங்க சொற்பொருள் ஓகேங்களா மிகுதியான் மிகுதியான என்ன மனச்செருக்கால் மிகுதியான்னா மனச்செருக்கால் அடுத்ததான் மிக்கவை மிக்கவைன்னா இந்த திருக்குறளில் தீமை அப்படின்னு பொருள் தகுதியான் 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 வென்றுவிடல்னா வென்று வென்றுவிடல் ஓகேங்களா வென்று வென்றுவிட வேண்டும் அப்போது பொறுமையால்னா தகுதியான் இலக்கண குறிப்பு செய்தாரை ஓகேங்களா செய்தாரைனா என்ன வினையாளனையும் பெயர் ஓகேங்களா அடுத்ததா விடல் விடல்னால் அல் ஈற்று வியங்கோல் வினைமுற்று வியங்கோல் வினைமுற்று நம்ம சிலபஸில் இல்லை பட் இருந்தாலும் டைம் இருந்தால் இதையும் நம்ம வியங்கோல் வினைமுற்றுனா என்னன்றதையும் பார்த்துடலாம் ஓகேங்களா செய்தாரைனா வினையாளனையும் பெயர் விடல்னா அல் ஈற்று விடல் ஓகேங்களா அல் இல்லை முடியுதுங்களா விடல் அல் சொல்லும்போது அல்ல முடியுதுங்களா தான் என்ன சொல்றாங்கன்னா அல் ஈற்று வியங்கோல் வினைமுற்று அப்படின்னு சொல்றாங்க ஓகேங்களா இந்த ஓகேங்களா இந்த நாலு குரட்பாக்களும் அந்த நாலு குரட்பாக்களும் பிற செய்த தீங்கினை பொறுத்து கொள்ளுதல் பற்றி கூறுகின்றன எந்தெந்த நாலு திருக்குறள் மிகுதியான் மிக்கவை செய்தாலே தாம்தம் தகுதியான் வென்று விடல் இரண்டாவது திருக்குறள் திருநல்ல தற்பிற செய்யணும் நோன் வந்து அறநல்ல செய்யாமை நன்று மூன்றாவது திருக்குறள் ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் அடுத்த கடைசி குரல் எது ஒருத்தாருக்கு ஒன்றாக வையாறை வைப்பர் பொறுத்தாறை பொன் போர் பதிந்து இந்த நாலு திருக்குறள் என்ன சொல்லுது நாலு திருக்குறளும் பிறர் செய்த தீங்கினை பொறுத்து கொள்ளுதல் பற்றி கூறுகின்றன இப்போ நம்ம சொன்ன நாலு திருக்குறளும் பிறர் நமக்கு செய்த தீங்கினை பொறுத்து கொள்ளுதல் பற்றி கூறுகின்றன ஃபர்ஸ்ட் பார்த்த நாலு திருக்குறள் பொறுமையை பற்றின சிறப்ப குறிப்பிட்டது ஓகேங்களா ஃபஸ்ட்டு பார்த்த நாளைக்கு திருக்குறள்னா பொறுமையோட சிறப்பினை பற்றி கூறிச்சு இப்போ பொறுத்து கொள்ளுதல் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா பொறுத்தல் பிற செய்த தீங்கினை பொறுத்து கொள்ளுதல் பற்றி கூறுகின்றன ஓகேங்களா அடுத்ததான் இன்னும் ரெண்டு குரல் இருக்குது துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோக்கீர்பவர் ஓகேங்களா வரம்பு கடந்து பேசுவோரின் தீய சொற்களையும் பொறுத்து கொள்பவரே பற்றற்ற துறவியை விட மேலானவர் இங்கே பாருங்க இந்த டைகிராம் நல்லா இருக்கு துறவி ஒருத்தர் இருக்காரு ஆனா இவர் ஏதோ பேசுகிறார் தீய சொற்களை பேசுகிறார்னு வச்சுப்போம் இப்படி தீய சொற்களை பேசுபவரை விட அதை பொறுத்து கொள்பவர் தான் இப்படி பொறுத்து இவர் இருக்கார்ல இவர் தான் துறவியோட மேலானவர் ஓகேங்களா வரம்பு கடந்து பேசுகிற இந்த துறவியோட மேலானவர் என்னன்னா அவர் பேசுகிற சொற்களை பொறுமையாக கேட்குறவர் ஓகேங்களா பொறுத்து கொள்பவர் தான் பொறுமையாக இவர் சொல்கிற தீய சொற்களை பொறுத்து கொள்பவர் இவர் தான் துறவியை விட மேலானவர் ஓகேங்களா அப்போ என்ன திருக்குறள் துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார் வாய் இன்னா சொல் நோக்கீர்பவர் ஓகேங்களா பொருள் பார்த்தாச்சு சொற்பொருள் துறந்தார் துறந்தார்னா எல்லாத்தையும் துறந்தவங்க பற்றினை விட்டவர் இறந்தார் வரம்பு கடந்தவர் வரம்ப கடந்தவர் இன்னா இன்னா தீய நோக்கீர்பவர் பொறுப்பவர் ஓகேங்களா இதுதான் இதற்கான சொற்பொருள் அடுத்ததாக இலக்கண குறிப்பு இறந்தார் துறந்தார் நோக்கியிருப்பவர் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி மேக்சிமம் இதில் முடிகிற விகிதி எல்லாமே என்ன வரும் வினையாள நேம் பெயர்களாக தான் வரும் அடுத்ததாக இன்னா சொல் ஈரு கெட்ட எதிர்மறை பெயர் இது என்னென்னு வரும்னா இன்னா சொல்ல இன்னாத சொல் ஓகேங்களா இன்னாத சொல் அதுதான் என்னென்னா இன்னா சொல் இதில் ஈரில் கெட்டு போயிடுச்சு ஓகேங்களா இந்த தா கெட்டு போயிட்டு என்ன ஆச்சுன்னா இன்னா சொல் அப்படின்னு வந்துச்சு அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா ஈரு கெட்ட ஓகேங்களா இன்னா சொல் இன் சொல்னு சொல்லியிருக்கலாம் ஆனால் என்ன சொல்லியிருக்காங்க எதிர்மறையாக இன்னா சொல் அப்படின்னு சொன்னதால் ஈர் கெட்டிடுச்சு எதிர்மறையாகவும் இருக்குது ஓகேங்களா இன்னா சொல் இதில் இன்னா இன் நாள் லாஸ்ட்டில் விகுதி என்ன இல்லை முடியுது ஆ இன்னா ஓகேங்களா ஆல முடியுதுங்களா இப்படி ஆலையும் உம்முளையும் முடிஞ்சால் நம்ம என்ன சொல்லியிருக்கோம் பெயரச்சம் விகுதி கெட்டிடுச்சு ஹீற்றில் இன்னா சொல் இன்னாத சொல் இதில் விகுதி கெட்டுடுச்சு விகுதி கெட்டு என்னவா மாறிடுச்சு இன்னா சொல்லா மாறிடுச்சு அப்படி ஈரும் கெட்டுடுச்சு எதிர்மறையோ மாறிடுச்சு இன் சொல்லுக்கு பத்திலாம் இன்னா சொல் அப்படின்றது எதிர்மறையா இருக்குங்களா அப்போ ஈரும் கெட்டுச்சு எதிர்மறையாகவும் இருக்கு இந்த இன்னா இதோட விகுதி என்ன முடியுது ஆள முடியுது இப்படி இல்லை ஆள முடிஞ்சா அது பெயரச்சம் அப்போது இன்னா சொல் என்பது ஈறு கெட்ட எதிர்மறை பெயரச்சம் ஓகேங்களா ஈறு கெட்ட எதிர்மறை பெயரச்சம் ஓகேங்களா அடுத்த கடைசி குரல் உண்ணாது நோற்பார் பெரியர் பிறர் சொல்லும் இன் சொல் இன்னா சொல் நோற்பாரின் பின் பொருள் என்னன்னா உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவரை விட தம்மை இழவரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவரே மேலானவர் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த திருக்குறளும் கிட்டத்தட்ட இதே பொருள் தான் ஆனால் அங்கே மற்றற்ற துறவியின துறவியை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க இங்க உண்ணாவது நோன்பு இருக்கிற பெரியவரை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க ஓகேங்களா உண்ணாத நோன்பு இருக்கிற அவங்கள விட மற்றவங்கள இகழ்ந்து பேசி தன்னை இகழ்ந்து பேசுபவரை தீய சொற்களை பொறுத்து கொள்பவர்தான் மேலானவர் ஓகேங்களா இவர் தவம் செய்கிறாரு இவரை விட மேலானவர் யார்னா இவர் இவரை திறாரு ஓகேங்களா தீய சொற்களால திட்டுறாரு அதை பொறுத்துக்கிற இவர்தான் என்னன்னா உண்ணா நோன்பிருக்கும் பெரியவரை விட மேலானவர் யாரு இவர் ஓகேங்களா உண்ணா உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியாரை விட தம்மை இகழ்பவரின் தீய சொற்களை பொறுத்து கொள்பவரே மேலானவர் திருக்குறள் என்ன உண்ணாது நோன்பார் பெரியார் நோற்பார் பெரியார் பிறர் சொல்லும் இன்னார் சொல் நோற்பாரின் பின் சொற்பொருள் நோற்பார் நோற்பார்னா யாரு நோன்பு மேற்கொள்பவர் இன்னார் சொல் சொல்னா தீய சொல் இலக்கண குறிப்பு உண்ணாது ஓகேங்களா என்ன முடிஞ்சிருக்கு உண்ணாது உ ஈ ஊல முடிஞ்சா என்ன சொன்னோம் ஈ உ ஓகேங்களா வினையச்சம் ஆ உம் இதை நீங்க மறக்கவே கூடாது ஆ உம்னு வந்தா பெயரச்சம் ஓகேங்களா உண்ணாது ஊழல் முடிஞ்சிருக்குங்களா அப்போது இது வினையச்சம் இப்போ பார்த்த லாஸ்ட் ரெண்டு குரல்னு என்ன சொல்லுதுன்னா குரட்பாவும் பிறரின் இழிவுச் சொல்லை பொறுத்துக்கொள்ளுதல் பற்றி கூறுகின்றன ஓகேங்களா என்ன தான் திட்டினாலும் அதை பொறுத்துக்கிட்டா என்ன சொல்கிறாங்கன்னா ஃபஸ்ட்டு குரல்ல துறவி விட மேலானவங்க அடுத்த திருக்குறளில் உண்ணாவது நோன்பிற்கும் பெரியாரை விட மேலானவங்க யார்னா பிறர் சொல்லும் தீய சொற்களை பொறுத்துக்கொள்வா ரெண்டும் கிட்டத்தட்ட சேம் மீனிங் தான் ஓகேங்களா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் பத்து திருக்குறளை புறவுடைமை அதிகாரத்திலேருந்து பத்து திருக்குறளை பார்த்துட்டோம் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன் நேற்றுக்கே இந்த வீடியோ போட்டிருக்கணும் பட் கொஞ்சம் ஒர்க்கால் நேர்த்திக்கு போட முடியல புதன்கிழமை புதன்கிழமை ஒரு அதிகாரம் போட்டுணுன்னு தான் பிளானே பட் போட முடியல ஓகேங்களா அதனால் இன்றைக்கி வந்துடுச்சு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள் அடுத்த வாரம் இதே திருக்குறள் சீரிஸில் அடுத்த புதன்கிழமை இன்னொரு அதிகாரத்தை அடுத்த அதிகாரத்தை பார்க்கலாம் நன்றி